நான் என்னோட இருபது வயது வரை சென்னை மாநகரத்துக்கு வந்ததில்லை பெருநகரங்களை பார்த்ததே இல்லை காலேஜெல்லாம் படித்து முடித்து ஒரு வேலைக்கு போயிட்டேன் சாதாரண வேலை தான் அது வரைக்கும் மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ்ன்னு சினிமாவில் பார்த்தனே தவிர ஒரு நாளும் நான் சென்னை மாதிரி நகரத்துக்கு போனதில்லை இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு அறிமுகமாகி இந்தா போராடுப்பார் இந்தால்தான் தான் பட்டிமடத்தில் பேசுகிறவர் உடனே ஒருத்தன் பேசுவார் பேசி இப்படி வந்துட்டாங்க அப்படி ஜோஷர் என்னத்த பேசுறாங்க பேசிக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு ரெண்டு பேர் சொல்லுவாங்க ஆனால் அறிமுகம் இருக்குல்ல தமிழ் மக்கள் வாழுகிற இடங்களெல்லாம் ஏதோ ஓரளவுக்கு ஒரு அஞ்சு சதவீத தமிழர்களுக்கு நம்மை தமிழ்தான் அறிமுகம் செய்து வைத்திருக்கிறது அடையாளம் காட்டியிருக்கிறது இந்த சமூகம் தானே அதை காப்பாற்றியிருக்கு ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கு தான் உங்களிடம் இருக்கிற ஆற்றலை கண்டு சொல்லுவார்கள் வீட்டில் சாதாரண குடும்பத்துல இருந்தவரை யாரோ ஒரு குரு அப்படியே கொண்டு வந்து இன்னைக்கு அந்த குடும்பத்துக்கு ஒரு விளக்கு மாதிரி இந்த பிள்ளையை கொண்டு வந்திருக்காங்கண்ணா இதுக்கு காரணம் நல்ல ஆசிரியர்கள் தானே நீங்க உங்கள் ஒவ்வொருத்தரையும் உங்கள்கிட்ட கேட்குறேன் ஒரு ஐம்பது வயசு நாற்பது வயசுக்கு பிறகு உங்க வாழ்க்கையை திரும்பி பார்த்தீங்கன்னா உங்க அப்பா சித்தப்பா மாமா அவங்க எல்லாரை பற்றியும் ஒரு நினைவு இருக்கும் இதை தாண்டி வெளியில் இருக்கிற யாரையோ நீங்கள் நினைத்து பார்க்கிறீர்கள் என்றால் நிச்சயம் அவர் உங்கள் ஆசிரியராகத்தான் இருப்பார் ஒரு நேரம் ஒரு தப்பு பண்ணப்போ கிட்ட வந்து அப்படி முறுக்கி டே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா அடிக்க விட்டுறா இதெல்லாம் நான் சொல்றது அந்த காலத்தில் இன்னைக்கு இல்ல இன்னைக்கு கிட்ட வந்தாலே அவன் நோட்டை எடுத்துறான் காவல்துறை அதிகாரி அவர்கள் சமூகத்துக்கு என்னுடைய ஆசிரியர் என்னை கை ஓங்குகிறார் என்பதால் கடுமையான நடவடிக்கை எடுக்கும்படி பணிவோடு கேட்கிறீர்கள் அந்த பணிவோட வாத்தியார்ட்டு பேச மாட்டேங்கிறான் அதனால இப்ப இல்ல அந்த காலத்துல கிட்ட வந்து உன்னை எனக்கு பிடிக்கும் வருவடா நான் இன்னைக்கு நினைவில் வச்சிருக்கிறேன் என்னோட ஆசிரியரை எஸ்எஸ்எல்சி அப்போல்லாம் எங்களுக்கு பதினோரா வகுப்பு முடிச்சுட்டு வெளியே வரும்போது கடைசி நாள் ஃபேர்வெல் ஆளுக்கு ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ போட்டு நாங்கள் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் எங்கள் வகுப்பில் நாற்பதோ ஐம்பது பேரும் ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி நடத்தி எங்கள் வாத்தியாருக்கு ஒரு சின்ன பேனாக வாங்கி கொடுத்தோம் கொடுத்துட்டு ஒரு ஃபோ அந்த காலத்துல எல்லாம் மொபைல் கிடையாது செல்ஃபி கிடையாது ஃபோட்டோ எடுக்கணும் ஒரு ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு வந்து சார் நம்மளாம் ஃபோட்டோ எடுக்கணும் சார் அப்போ அவர் சொன்னார் எதுக்குடா சார் இதை நாங்கள் ஞாபகமாக வச்சுக்குவோம் சார் நீ காலேஜுக்கு போனோடனே வேறு யாராவது ஒரு பொண்ணு பின்னாடி போவையே அந்த போட்டோவை வச்சுருப்பியா ஏன் போட்டோ வச்சுருப்பியா நாங்க நாங்கள் எப்படி நிமிர்ந்து பார்த்தோம் ஆமாடா நான் சொல்கிறது உண்மை என் ஃபோட்டோவை இந்த பியூசி சேர்கிற வரைக்கும் வச்சுருப்பேன் அப்புறம் அங்கே வேற வாத்தியார் வருவார் என்னை தூக்கி கீழே போட்டுருவேன் நான் உனக்கு ஒன்று சொல்லவா நீங்கள் எல்லோரும் படித்து வேற கல்லூரிக்கு போய் வேலைகளுக்கு போய் நாலு பேர் அறிந்த பெரிய மனுஷன் ஆகிட்டு திரும்பி வாங்க கூட நான் போட்டோ எடுத்துக்கிறேன்னார் அவர் சொன்னது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு அவர் என் கூட இன்னமும் பேசிக்கிட்டு இருக்கிறார் நல்ல மனிதர் ரொம்ப வயதாகிடுச்சு என்னோட அப்பப்பா பேசுவார் தம்பி நான் உங்கள் ப்ரோக்ராம் பார்த்தேன்னு வாரு நான் சொல்லுவேன் அதுக்கெல்லாம் காரணம் நீங்க சொன்னது தான் சார் அப்படின்வேன் எங்கள் வீட்டுக்கு திருமணத்துக்கெல்லாம் வரும்போது போட்டோ எடுத்திருக்கோம் தனியா எடுக்கிற அளவு நான் இன்னும் உங்களை உயர்த்தும் உயர்வுக்கான இடங்களை தரும் வளரலம் ஒரு பையன் சாதாரண மிடில் கிளாஸ் குடும்ப யார் இன்னைக்கு பிரதமரோடையும் முதலமைச்சரோடையும் போய் நிற்கிறான்னா அந்த உயரங்களை அவனுக்கு தந்தது இந்த சமூகம் அவனுடைய விளையாட்டு திறன் சதுரங்க போட்டியில் அவன் சாதித்த சாதனை அப்படின்னா சமூகம் தானே சரிதானுங்க சொல்லுங்க நீங்க தான் சொல்லணும் சிவன் இஸ்ரோ சிவன் அவங்க வீட்டில் ஒரு அண்ணன் தான் அவர் படிப்புக்கு உதவுனார்னு அவங்க சொன்னாங்க மேடம் இஸ்ரோ சிவன் வந்து குமுதம் பத்திரிகையில் ஒரு நாள் பேட்டி கொடுத்துருந்தார் அது சந்திரயான் ஒன்றுன்னு ரெண்டு இதுக்கு அது தோல்வியானது தான் அப்போ தான் அவர் குலுங்கி குலுங்கி அழுதார் அந்த காட்சியை டிவியில் பார்த்துருப்பீங்க அப்போது அவரை பற்றி ஒரு பேட்டி சொன்னாங்க அந்த பேட்டியில் அவர் சொன்னது நான் இளம் வயதில் பேசுவதற்கு தயங்குவேன் ஏன்னா எனக்கு வார்த்தைகள் திக்கும் கொஞ்சம் திக்குவாயாக இருந்தது அப்போ என்னுடைய வகுப்பு ஆசிரியை ஒரு லேடி ஒரு டீச்சர் பேர் அவங்க போட்டிருந்தார் எனக்கு மறந்து போச்சு வகுப்பு ஆசிரியை வகுப்பிலே புத்தகத்தை எடுத்து என்னை வாசிக்க சொல்வார் நான் வாசிக்க ஆரம்பித்த உடனே வகுப்பறையே சிரிக்கும் ஏன்னா என்னால் வாசிக்க முடியாது எனக்கு கேவலமா இருக்கும் கோபமாக வரும் மிஸ் மேலே ஆனாலும் எங்க மிஸ் திரும்ப திரும்ப என்னையே தான் வாசிக்க சொல்வார் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆன பிறகு எங்கள் மிஸ் சொன்னார் டேய் பயல்களா அவன் வந்து வாசிக்க பழகணும்னு தான் அவனை தினம் வாசிக்க சொல்கிறேன் நீங்கள் சிரிக்கக்கூடாது அமைதியாக இருங்கன்னு சொன்னார் அப்படி வாசித்து தான் எனக்குள்ளே வாசிக்கும் திறனும் வந்தது தன்னம்பிக்கையும் வந்ததென்றால் அதற்கு முழு காரணம் என் வகுப்பாசிரியைன்னு சொல்லி நட்பு நட்பு இல்லைன்னா நாமெல்லாம் வளர்ந்துருப்போமா நமக்கு எங்கேயோ ஒரு நல்ல நண்பனை கடவுள் அனுப்புகிறாரா இல்லையா என்னங்க அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி அறுபது வயசுக்கு பிறகு வாக்கிங் போகிறதுக்காக ஒரு நண்பர் வராருல்ல என்னப்பா சாப்பிட்டியா இன்னும் ஒன்றும் ஆகலை எங்கள் வீட்லேயும் ஆகலை ஏதோ போடுறாங்க எவ்வளோ நாளைக்கு போடுவாங்களோ கடவுள் இருக்கா நம்ம காலமும் ஓடிருச்சு எப்படி இருந்தோம் எந்திரிச்சா உட்கார கால் வலிக்குது அப்படின்னு பேச்சு துணைக்காத ஒரு நட்பு இருக்குல்ல இருக்கா இல்லையாங்க இளமையில இந்த நட்பு நமக்கு ரொம்ப ஆதரவு தரும் இப்படியெல்லாம் எல்லாம் நேரமும் ஆச்சு திருவள்ளுவர் நட்பை பத்தி மட்டும் அஞ்சு அதிகாரம் போட்டார் பழமை நட்பு நட்பு ஆராய்தல் தீ நட்பு கூடா நட்பு இப்ப நட்புல தீய நட்பும் இருக்கு கூடா நட்பும் இருக்குன்னா நட்பு வரும்போது நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யணும் என்னங்க கவனமாக இருக்கணும் எல்லா நண்பர்களும் நல்லவர்களாக நம்மை வழிநடத்துபவர்களாக இருக்க வாய்ப்பு இல்லை இன்றைய சூழலில் தீய பழக்கங்கள் போதை பழக்கங்களுக்கு நம்மை இழுத்துக் கொண்டு போகிறவர்களாகவும் நண்பர்கள் இருக்கிறார்கள் இந்த அணி சொல்லலாம் இல்லையா சொல்லலாம் இல்லையா அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை பின்னா ஒரு மனிதன் குழந்தை இளைஞன் பிறந்து வளர்கிற இடம் வீடு அவன் சென்று சாதிக்கிற இடம் சமூகம் இது ரெண்டுல சமூகம்தான் அவனுக்கு வாய்ப்பு வசதிகளை தருகிறது